இன்னைக்கு வந்து Venus Rahu conjunction in the fifth house. உங்களுடைய ஜாதகத்தில் லக்னத்திலிருந்து சுக்கிரனும் ராகுவும் அஞ்சாவது வீட்டில் வந்து க்ளோஸ் கன்ஜங்ஷனாக இருக்காங்க அப்படின்னா என்ன பலன் அப்படின்றத பற்றி நான் சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா வீனஸ் ராகு கன்ஜங்ஷன் வந்து ஆல்ரெடி ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கேன். அது வந்து ஜென்ரல் ப்ரெடிக்ஷன்ஸ். அந்த லிங்க் வந்து வீடியோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதை வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போது உங்களுடைய ஜாதகத்தில் சுக்ரன் ராகு அஞ்சாவது வீட்டில் இருக்குது அப்படின்னா மெயினாகவே சுக்ரன் ராகு வந்து ஒரு எப்படி சொல்கிறதுனா ஒரு ரொம்ப அப்சசிவான ஒரு மேரேஜை வந்து உருவாக்கும். நிறைய மல்டிபிள் ரிலேஷன்ஷிப்ஸ் எல்லாம் உருவாயிரும். மெயினாக வந்து நிறைய வந்து பார்த்தீங்கன்னா இந்த சுக்ரன் ராகு இருக்கவங்க வந்து சண்டையாலேயே பிரிஞ்சிருவாங்க. அடிதடி வம்பு தும்பு வழக்கு, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களுக்கும் பெண் வீட்டுக்காரங்களுக்கும் நிறைய பிரச்சனை நடக்கும். ராகு வந்து அவமானம் கொடுப்பவர். அதனால வந்து கல்யாணம் ஆன அப்புறம் ஒரு தெருவை வந்து வேடிக்கை பார்க்குற மாதிரி இந்த சண்டையை அந்த மாதிரி உருவாக்கி விட்டுரும். எப்போ பார்த்தாலும் கணவன் மனைவி சண்டை தான், சண்டை சச்சரவு. இதனாலேயே வந்து முக்கால்வாசி பேர் இதில் வந்து இந்த மாதிரி காம்பினேஷன் இருக்கவங்க வந்து பிரிஞ்சே போயிடுறாங்க. நிறைய பேர் பார்த்தாச்சு. ஸோ இப்போ இந்த கன்ஜங்ஷன் வந்து அஞ்சாவது வீட்டில் இருக்கு அப்படின்னா என்ன பண்ணலாம், எந்த மாதிரி வந்து நம்ம அதுக்கு முன்னாடியே அந்த பிரச்சனையை வந்து சரி பண்றதுக்கு முதல்ல வந்து கொஞ்சம் தந்திரமா யோசிச்சு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, சுக்ரன் ராகு அஞ்சாவது வீட்டில். இப்போ ராகு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொசைட்டிக்கு அகெயின்ஸ்டா வந்து செயல்படக்கூடிய ஒரு கிரகம். ஸோ சுக்ரன் வந்து மனைவி. ஸோ ராகுவும் சுக்கிரனும் சேருது அப்படின்னா இந்த மனைவி விஷயத்துல திருமண விஷயத்துல வந்து அகெயின்ஸ்டா செயல்படக்கூடிய ஒரு சில விஷயங்கள் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. நிறைய அஞ்சுல இருந்துச்சு அப்படின்னா போயிட்டு லவ் மேரேஜ் பண்ணிடுறது, அப்புறம் வந்து பிரிஞ்சிடுறது, இந்த மாதிரி நடக்கும். ஆனா சூட்சுமமான ஒரே ஒரு விஷயம் நான் சொல்றேன். ராகு சுக்கிரன் அஞ்சில் இருந்தது அப்படின்னால் நீங்க திருமணம் பண்ண போற பெண் வந்து எப்படி இருக்கணும்னா ஆல்ரெடி அவங்களுடைய கழுத்துல மாங்கல்யம் ஏறி இறங்கி இருக்கணும் அப்படின்னா, ஸோ செகண்ட் மேரேஜுக்கு இருக்கக்கூடிய பெண்களை வந்து நீங்க திருமணம் பண்ணிக்கோங்க, இந்த தோஷம் விலகிவிடும் ஃபர்ஸ்ட். இன்னொன்று வந்து அஞ்சாவது வீடு வந்து பிள்ளைகள் ஸ்தானம், உங்களுடைய குழந்தைகளை குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அதனால ஆல்ரெடி திருமணமாகி விடோவா இருக்காங்க யாராவது பெண், அவங்களுக்கு வந்து ஒரே ஒரு பெண் குழந்தை இருக்கு அப்படின்னா இந்த ஒரே ஒரு காம்ப்ரமைஸ் வந்து நீங்க அக்செப்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கை கண்டிப்பாக சந்தோஷமாக இருக்கும். இல்ல நான் வந்து ஃப்ரெஷ்ஷாக கன்னி பொண்ணை தான் திருமணம் பண்ணுவேன் அப்படின்னு வந்து நின்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன் என்ன ஆகும் அப்படின்ட்டு, அதை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் பாருங்கள். அந்த மாதிரி வந்து பிரச்சனைகள் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. இதுலேயே பார்த்தீங்கன்னா ராகு நீச்சமாக இருந்தால் பிரச்சனை இல்லை, ராகு வந்து பலம் இழந்துரும். ஸோ சுக்கிரன் ஸ்ட்ராங் ஆகிடும். அந்த மாதிரி இருந்தால் பிரச்சனை இல்லை. இன்கேஸ் குருவோட பார்வை, குருவோட சேர்க்கை, குரு வந்து இந்த காம்பினேஷனுக்கு கேந்திரத்திலேயோ இல்லை திரிகோணத்திலேயோ இருந்தால் இந்த மாதிரி பிரச்சனைகள் வராது. அதனால தான் நான் வந்து அழுத்தம் திருத்தமாக சொல்கிறேன். ஸோ ராகு வந்து சுக்கிரன் கூட அந்த வீடோட காரகத்துவங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நான் சொன்ன மாதிரி இந்த அஞ்சாவது வீட்டில் இந்த காம்பினேஷன் இருந்தால் தத்து பிள்ளை யோகம்னு சொல்கிறாங்க. வெறும் ராகு மட்டும் தனியாக இருந்தது அப்படின்னா அது வந்து தத்து பிள்ளை யோகம். இவங்களுக்கு வந்து புத்திர தோஷம்னு சொல்லுவாங்க. ஸோ இவங்க வந்து ஒரு சைல்டை வந்து அடாப்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா ஓரளவுக்கு சுமூகமாக போயிடும். இதே வந்து சுக்கிரனும் ராகுவும் சேர்ந்து அஞ்சாவது வீட்டில் இருக்கு அப்படின்னும் போது திருமணமே வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு காம்ப்ரமைஸை கொடுக்கும்போது, ஒரு விடோ பெண்ணை திருமணம் வாழ்க்கை கொடுக்கும்போது அவங்களுக்கு அதே மாதிரி டிவோர்ஸ் ஆன ரொம்ப கொடுமைப்படுத்தப்பட்டு செப்பரேட் ஆகி டிவோர்ஸ் ஆகி ரொம்ப கஷ்டப்பட்டு துயரத்தில் இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு பெண்ணுக்கு வந்து நீங்கள் வாழ்க்கை கொடுத்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை சந்தோஷமாக, திருப்திகரமாக, வெற்றிகரமாக இருக்கும் அப்படின்னு வந்து 100% ஆணித்தனமாக சொல்லிடலாம். காரணம் என்னன்னா, இந்த ராகு வந்து ஒரு 36 இயர்ஸ் வரைக்கும் கூட உட்காந்துட்டு இருக்க பிளானட் மேலே ஒரு எக்லிப்ஸை போட்டுரும். ராகு வந்து சூரியன் சந்திரனை விழுங்குது இல்லைங்களா? சூரியன் சந்திரன் மட்டும் விழுங்காது, அது வந்து கிரகண நேரத்தில் ஆல்ரெடி அது வந்து ஒரு விஷயம் இருக்கு. இருந்தாலும் கட்டத்துல ராகு எந்த கிரகத்து கூட உட்காந்துட்டு இருக்கோ அந்த கிரகத்தை வந்து விழுங்கிடும். அது எப்போ வந்து விடும் அப்படின்னா 36 இயர்ஸ்க்கு மேலதான் அது வந்து ரிலீஸ் ஆகும். அதாவது வந்து கோச்சார ராகு வந்து பிறப்பு ஜாதகத்துல இருக்க ராகு வந்து தொட்டுட்டு வெளியில வரும்போது தான் அது வந்து ரிலீஸ் பண்ணும். எக்லிப்ஸ் விடுது, கிரகணம் விடுது அப்படின்னா அந்த தோஷம், ராகுவோட தோஷம் வந்து அந்த கிரகத்தை பாதிப்பிலிருந்து விடுதலை பண்ணும். ஸோ இது வந்து 36 இயர்ஸ் ஆயிரும். நீங்க 36 வயசுக்கு முன்னாடியே திருமணம் பண்றீங்க அப்படின்னா நான் சொன்ன இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்க. 36 வயசுக்கு மேலேயும் இந்த மாதிரி நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதனால வந்து 5ல சுக்கிரன் ராகு இருந்தா ஆல்ரெடி ஒரு குழந்தை இருக்கக்கூடிய வாழ்க்கை துணையை நீங்கள் தேர்ந்தெடுத்தீர்கள் ஆனால் உங்களுக்கு வாழ்க்கை சுபிட்சமாக இருக்கும். சண்டை சச்சரவு எதுவும் வராது. ஏன்னா வந்து நீங்க வந்து ராகு வந்து டீஆக்டிவேட் பண்ணிடுறீங்க. ராகுக்கு வந்து நீங்க சொல்லிடுறீங்க, சுக்கிரன் ராகு ஒன்னா இருக்கு இல்லைங்களா? ஸோ ராகுக்கு நீங்க என்ன சொல்றீங்கன்னா, நான் வந்து ஒரு விடோவை திருமணம் பண்ணிக்கிறேன். ஸோ அந்த தோஷம் வந்து அங்கே விலகிடுது. அதுதான் இதுல விஷயம். ஏன்னா வந்து ராகு வந்து விடோவை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம்.
அதனால தான் வந்து திருமணமே வந்து நீங்க வந்து அந்த மாதிரி வாழ்க்கை கொடுக்கும்போது சுக்ரன் ராகு கன்ஜங்ஷன் இருந்தது அப்படின்னா நீங்க வந்து வாழ்க்கை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கை நல்லா இருக்கும். ஆனா வாழ்க்கையை எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கை கெட்டு போயிடும். நிறைய பேர் நான் பார்த்துட்டேன், வீனஸ் ராகு கன்ஜங்ஷன் வந்து ரொம்ப கஷ்டப்படுறது. இதுவே வந்து சுக்ரன் கேது அப்படின்னா அதுவும் நான் வீடியோ போட்டிருக்கேன், நீங்க பாருங்க, டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்குறேன். அதுக்கு இதெல்லாம் ஒர்க் ஆகாது, சுக்ரன் ராகுக்கு மட்டும்தான் இது ஒர்க் ஆகும். பாருங்க, உங்க ஜாதகத்தை ஆராய்ச்சி பண்ணி பாருங்க, எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்க வந்து உங்க மேரேஜ் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும்னு சொல்லி நான் வாழ்த்துறேன். ரொம்ப ரொம்ப நன்றி, வணக்கம். குருவே சரணம்.